இந்தியாவில் இது தடை செய்யப்பட்டு அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவ கம்பெனிகளில் இருக்கக்கூடிய 300க்கும் அதிகமான மருந்துகள், அதாவது இந்த மருந்துகளில் பிரச்சனை இருக்கிறது என்று கூறி நோட்டீஸ் அனுப்பப்பட்ட மருந்துகளினுடைய உடைமைகளான கம்பெனிகள் தற்போது தேர்தல் பத்திரங்கள் மூலமாக கட்சிகளுக்கு பணப்பட்டுவாடா செய்திருக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் சிக்கலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். அடுத்தடுத்து திடுக்கிடும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. உச்ச நீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்குகள் இருக்கிறது. யாரெல்லாம் தேர்தல் பாண்டுகள் மூலமாக எந்தெந்த கட்சிக்கு எதற்காக அளித்திருக்கிறார்கள் என்கின்ற பட்டியல் ஒவ்வொன்றாக வெளியே வரும் பொழுது மிகப்பெரிய அதிர்ச்சிகள் காத்துக் கொண்டிருக்கின்றன. இந்தியாவில் இது தடை செய்யப்பட்டு அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவ கம்பெனிகளில் இருக்கக்கூடிய 300க்கும் அதிகமான மருந்துகள், அதாவது இந்த மருந்துகளில் பிரச்சனை இருக்கிறது என்று கூறி நோட்டீஸ் அனுப்பப்பட்ட மருந்துகளினுடைய உடைமைகளான கம்பெனிகள் தற்போது தேர்தல் பத்திரங்கள் மூலமாக கட்சிகளுக்கு பணப்பட்டுவாடா செய்திருக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் சிக்கலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்தியாவில் இந்திய மக்கள் பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் அனைத்தும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ கவுன்சில் மூலமாக அப்ரூவ் செய்ததற்கு பிறகுதான் இந்தியாவில் அதனை வெளியிட வேண்டும் என்கின்ற கோட்பாடெல்லாம் இருக்கிறது. இப்போது கொரோனா காலகட்டங்களில் வெளியிடப்பட்ட பல மருந்துகளும் மிகப்பெரிய அளவில் சிக்கல் வாய்ந்தது, அதனுடைய சைடு எஃபெக்ட் மிகப்பெரிய அளவில் இம்பாக்ட் ஆகிறது என்று கூறி ஒவ்வொரு கம்பெனிகளுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இந்த நோட்டீஸ் அனுப்பியதற்கு பிறகு இவர்கள் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக 75 கோடி, 9 கோடி, 50 கோடி, 60 கோடி என்று தங்களால் தகுந்தபடி ஒவ்வொரு கட்சிகளுக்கும், அதாவது தற்போது ஆளக்கூடிய பாஜக அரசாங்கத்திற்கு அளித்திருக்கிறது என்கின்ற தகவல் தான் தற்போது அதிர்ச்சிக்குள்ளாக்க வைக்கிறது. குறிப்பாக சில கம்பெனிகள் எடுத்து கூற வேண்டும் என்றால் டொராண்டோ பார்மா, சைடஸ், சிப்லா, கிளன்மார்க் இப்படிப்பட்ட பல கம்பெனிகள் தயாரித்த சில மருந்து மாத்திரைகள் கொரோனா காலகட்டங்களில் வெளியேற்றப்பட்டன. இந்த டொராண்டோ பார்மாவில் இருக்கக்கூடிய டிப்ளாட் 150 அப்படிங்கிற மருந்து சப்ஸ்டான்ஷியலா இருக்கு, அதுல சில சிக்கல்கள் இருக்கு, அதனால அதற்கான விஷயத்தை நீங்க தெளிவுபடுத்த வேண்டும், விரிவாக்கம் செய்ய வேண்டும், இப்போதைக்கு அது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற நோட்டீஸ் அனுப்பியதற்கு பிறகு அந்த டொராண்டோ பார்மா 75 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அனுப்பி இருக்கிறது என்கிறதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ சிப்லாவில இருந்து பண்ணியிருக்காங்க, HNHல இருந்து பண்ணியிருக்காங்க, கிளென்மார்க்ல இருந்து பண்ணியிருக்காங்க. இப்படி தங்களுக்கு தேவையான விஷயத்தை நிறைவு செய்வதற்காக மத்திய அரசாங்கத்திற்கும் சரி, தங்களுக்கு பிடித்தமான கட்சிகளுக்கும் தேவையான அளவிற்கு பணத்தை தேர்தல் பத்திரங்கள் மூலமாக கொடுத்து இந்தியாவில் அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடாது, இதில் சிக்கல் இருக்கிறது என்கின்ற மருந்து மாத்திரைகளில் தடை செய்ய வேண்டும் அல்லது நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற 8 மாத்திரைகளுக்கு இவர்கள் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பணப்பட்டுவாடா செய்ததற்கு பிறகு இந்த 8 மருந்துகளையும் இவர்கள் வெளியிடுவதற்கான வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்க விஷயம். இவர்கள் நெஞ்சு வலிக்கான மருந்துகள், இருதய நோய்க்கான மருந்துகள், மூச்சு திணறலுக்கான மருந்துகள், கொரோனா ஆன்டி ஃபங்கஸ், ஆன்டி வைரல் போன்ற மருந்துகள், ஆன்டிசெப்டிக் மருந்துகள், ஆன்டிபாடி கிரியேட் பண்ணுவதற்கான மருந்துகள் போன்று அனைத்து விதமான மருந்துகளிலும் சிக்கல்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. ஈவன் தோ FDA இருந்து அப்ரூவ் செய்யப்படாத பல மருந்துகள் இந்தியாவில் இன்றும் விற்று கொண்டிருக்கின்றன என்கின்ற தகவலும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. இப்போது நீதிமன்றம் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக எந்த கட்சிக்கு யார் அளித்திருக்கிறார்கள், எதற்காக அளித்திருக்கிறார்கள், எப்பப்போது அளித்திருக்கிறார்கள் என்கின்ற பட்டியலை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிக் கொண்டிருக்கிறது. இப்போ இந்த பார்மா கம்பெனிகள் அனைத்தும் தங்களுடைய கையில் இருக்கக்கூடிய மருந்துகளை விற்றொழிப்பதற்காக கொரோனா காலகட்டங்களில் உடனடியாக எங்களுக்கு அப்ரூவல் வேணும், உடனடியாக எங்களுக்கு அப்ரூவல் வேணும் என்று கூறி தங்களுடைய கையில் இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை விற்றொழிப்பதற்காக மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை தேர்தல் பத்திரங்கள் மூலம் கொடுத்து அது உண்மையானதா, அது மக்களுக்கு செயல்படுமா, மக்களுடைய உடல்நிலையை பாதிப்படையுமா அல்லது மக்களுடைய உயிரை பறிக்குமா என்று கூட பார்க்காமல் அதற்கு உத்தரவு அறிவித்து அதை மக்கள் பயன்படுத்தி கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவில் ஆச்சரியத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த லொப்ரமைடு அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுக்கோளாறுக்கு எடுக்கக்கூடிய டேப்லெட்டும் சரி, இப்படி பல மருந்துகள் குறிப்பிட்டு ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்தும் மக்கள் பயன்படுத்தக்கூடாது, இதில் சிக்கல்கள் இருக்கிறது, இது சப்ஸ்டான்ஷியலா பல விஷயங்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால் இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியதற்கு பிறகு இவர்கள் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக 80 கோடி 90 கோடி ரூபாய் இந்த குறிப்பிட்ட சில மருத்துவ கம்பெனிகள் கொடுத்திருக்கிறது என்பதுதான் அதிர்ச்சிக்குரிய விஷயம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவு இந்த சர்க்கரை நோய், பிபி, பிளட் பிரஷர் போன்றவைகளால் பாதிக்கப்பட்டு அதற்கான மருந்து மாத்திரைகளை அன்றாடம் எடுத்துக் கொண்டிருப்பவர்கள் அதிகம் பேர். இந்தியாவுடைய மக்கள் தொகை உலகிலேயே மிகப்பெரிய மக்கள் தொகையாக இப்பொழுது இருக்கிறது. இப்பொழுது அதிக அளவில் மாத்திரையை உண்டு கொண்டிருப்பவர்கள் இதே போன்று தங்களுக்கு சைடு எஃபெக்டுகள் வரும்போது அதற்கான மருந்துகளையும் எடுத்துக் கொள்கிறார்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் லாபம் கொய்வது யார் என்றால் தனியார் நிறுவனம் அல்லது இந்த பார்மா நிறுவனங்கள் தான். அதற்கு உடந்தையாக இந்த மத்திய அரசாங்கம் இருக்கிறது. அதாவது மக்களை கொன்று குவித்தாலும் பரவாயில்லை, மக்கள் என்னென்ன நோய்களுக்கு அவதிப்பட்டாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு வேண்டிய பணங்கள், அவர்களது கட்சிக்கான செலவிட வேண்டிய பணங்கள் அனைத்தும் அவர்களுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் கிடைத்துவிட்டன.
இப்போது நடக்கக்கூடிய தேர்தல்களில் இவர்கள் செலவிடக்கூடிய அனைத்து பணங்களும் மக்கள் தனியாருக்கு தங்களுடைய உயிரை விற்று தாரை வார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணத்தை இவர்கள் மீண்டும் மீண்டும் மக்களை ஏமாற்றுவதற்காக பொருட்களை தயாரித்து மருந்து மாத்திரைகளை தயாரித்து மக்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக பணம் சம்பாதித்து அதில் ஒரு விகிதத்தை மத்திய அரசாங்கத்திற்கு ஊழல் செய்வதற்காக கொடுத்திருக்கிறார்கள், கண்களை மூடுவதற்காக கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள், நாங்கள் எங்கள் வேலைகளை செய்கிறோம் என்று கூறிக்கொண்டு தற்போது தனியார் பார்மா கம்பெனிகள் பல சிக்கலான விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றன. பல மருந்துகள் இந்தியாவில் அல்லது வெளிநாடுகளில் தடை செய்யப்பட்டதை இந்தியாவில் கொண்டு குப்பைகளாக குவித்து இந்திய மக்களுக்கு அதை மருத்துவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. ஒன்றை ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். தேர்தல் பாண்டுகள் மூலமாக, தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பெறப்பட்ட பணங்கள் ஒட்டுமொத்தமாக 16,000 கோடி ரூபாய். இதில் பாஜக மட்டும் பெற்றிருக்கிறது 8,000 கோடி ரூபாய் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இதற்காக சில கம்பெனிகள் எல்லாம் சிபிஐ, இடி போன்றவைகளுடைய நோட்டீஸ்களை வாங்கியதற்கு பிறகு இவர்கள் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பணப்பட்டுவாடா செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கிளீன் சிட் கொடுத்திருக்கிறது சிபிஐயும் இடியும் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஊழல் செய்தவர்கள் என்று கூறிக்கொண்டு கத்திக் கொண்டிருந்தவர்கள் அவர்களுடைய கட்சிக்கு சென்று சேரும் பொழுது தூய்மையானவர்களும் மகாத்மா காந்தி அளவிற்கு அவர்களை உயர்த்தி பேசுவதும் பாஜகவை பற்றி நமக்கு தெரியும். மகாராஷ்டிராவில் இருந்த அஜித் பவார், என்சிபி காங்கிரஸில் இருந்த அஜித் பவார் பாஜகவிற்கு செல்வது முன்பாக மிகப்பெரிய அளவில் ஊழல்வாதியாக கணக்கிடப்பட்டார். ஆனால் அவர் பாஜகவில் சென்று சேர்ந்ததற்கு பிறகு என்ன நேர்ந்தது? இப்படிப்பட்ட ஒரு புனிதர் மகாராஷ்டிராவிலே இல்லை என்று பாஜக சித்தரிக்கும் அளவிற்கு பேசிக் கொண்டிருந்தார். மேற்கு வங்கத்தில் சுவேந்து அதிகாரி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் இருந்தது வரையிலும் மிகப்பெரிய ஊழல்வாதியாக கருதப்பட்டார். பாஜகவில் சேர்ந்த பொழுது பாஜகவுடைய மாநில தலைவரும் தற்போது பாஜகவுடைய மிக முக்கிய ஒரு தலைவருமாக மாறிவிட்டார். என்சிபியினுடைய பிரஃபுல் பட்டேல் அப்படிங்கிறவர் மீது நடத்தப்பட்ட வழக்கு சிபிஐ, இடி போன்றவர்கள் விசாரித்து அவர் பாஜகவில் சேர்ந்ததற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக அந்த வழக்கை நாங்கள் முடிக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லி வெளியானதெல்லாம் நமக்கு தெரியும். ஏழை எளிய மக்கள், குழந்தைகள் அன்றாட தேவைகளுக்கு அவரவருடைய வியாதிகளுக்காக பயன்படுத்தக்கூடிய மருந்துகளில் வரை ஊழல் நடந்திருக்கிறது என்பதுதான் அதிர்ச்சிக்குரிய செய்தி. இந்த பட்டியல் வெளியே வரும்போது எத்தனை தலைகள் உருளப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.